அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களே, நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்களை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை இப்பொழுது KORAKKAR CHANNEL மூலமாக அழகர் சுந்தர்ராஜ், அதாவது இந்த புத்தாண்டு பிறந்தது சிம்மராசி மக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கு. இதில் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசராசிக்காரங்களுக்கு சந்திரன் 4 குடையவன் புத்தாண்டு பிறக்கும்போது பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்காந்து அதை குரு பார்த்ததுனால அவங்களுக்கு இந்த வருஷம் அதிர்ஷ்டமான வருஷம். அடுத்தது இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு, அதாவது கடன் அடையிறதோ இல்லை வீடு வாங்குறதோ சொத்து வாங்குறதோ இல்லை ஏதாவது ஒரு பூர்வீக பிரச்சனைகள், அதாவது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை தீர்றதோ, இது எல்லாமே இந்த வருஷத்தில் இவங்களுக்கு நடக்கும். அடுத்து இவங்களுக்கு கன்னியா லக்னத்தில் இந்த வருஷம் பிறந்ததுனால பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுக்கு கன்னியா லக்னம்ங்கிறது 6 சத்ரு. அதனால் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உடல் கவனத்தை எடுத்துக்கணும். என்ன சாப்பிட்ணும், எப்படி நோயை பார்த்துக்கணும், இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒன்று. அடுத்து வாகன யோகம். இப்போ வாகனம் இருந்தால் கூட வாகனத்தை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஆனால் ஏற்பட்டாலும் கூட வாகனத்தின் மூலமாக யோகங்கள்னால் இவங்களுக்கு இப்போ அவங்க சொந்த வாகனம்னு இல்லை, மற்ற வாகனங்கள் வெளியிலிருந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறது வர்றது, அது மாதிரியான யோகங்கள்லாம் இவங்களுக்கு இருக்குது. அடுத்து இந்த புத்தாண்டு பிறந்தது கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு 6ல் சனி இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு லாபத்தில் இருக்கிறதுனாலையும், அதான் மிகப்பெரிய எதிரிகளால் யோகம், அதாவது காம்படேட்டர், அதாவது எதிரிகள் மூலமாக யோகங்கள் வரும். அது எப்படின்னா எதிர்ப்புனால. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஜாப் பண்ணுறீங்கன்னா அந்த ஜாபில் காம்படேட்டர் இருப்பான், அவன் எதிர்ப்பாக இருப்பான். ஆனால் அவன் அந்த எதிர்க்கிறதுனால உங்களுக்கு யோகம் வரும். அதுதான்.
ஓகேங்களா? அதே போல் இந்த மே மாதம் 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. அந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தில் போய் உட்காருது. அப்போது உங்கள் தனஸ்தானத்தில் குரு பகவான் உட்காரும்போது, அதுவும் பாக்யாதிபதி உட்காரும்போது, அந்த ஒரு வருடமும் உங்களுக்கு பெரும் மழை கொட்டும், தனமழை. அது வந்து மேசராசிக்காரர்களுக்கு பூர்ணமாக 100% நடக்கும். பெரும் பெருங்கொண்ட பணம். அது எப்படி வரும்னு தெரியாது, அது எங்கேருந்து வரும்னு தெரியாது. ஏன்னா காரணம் என்ன, இந்த வருஷம் பிறக்கும்போது குரு வந்து சந்திரனை பார்த்துருக்கான். அது அநேகமாக அது வீடு, சொத்து, பூர்வீகம், தாய், அப்புறம் வந்து பிரயாணம், இது மூலமாக தான் வரும். அப்புறம் மேசராசிக்கு அந்த இது பிறக்கும்போது, புத்தாண்டு பிறக்கும்போது லாபத்தில் சனி இருக்கிறனால வேலைக்காரங்களால் உங்களுக்கு யோகம் வரும். அதாவது உங்களுக்கு அசிஸ்டன்ஸாக இருப்பாங்க, அவங்களாலையும் யோகம் வரும். அடுத்து 9ல் உங்கள் ராசிக்கு 9ல் சூரியன் செவ்வாய் உட்கார்றதுனால அரசாங்கத்தின் மூலமாக, அரசு பணியாளர்கள் மூலமாக, அரசியல்வாதிகள் மூலமாக, அவங்க மூலமாகலாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இந்த வருஷத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ல் போய் ராகு இருக்கிறதுனால என்ன தூக்கம் இருக்காது, எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே இருக்கணும், அலையணும், இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. சந்திரன் சனி பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை. அதாவது வசதி வந்தால் கூட நிம்மதி இல்லை, பணம் வந்தால் கூட திருப்தி இல்லை. இந்த மாதிரியான ஒரு போக்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலும் சில விஷயங்கள் மேசராசிக்கு புதன் சுக்கிரன் 8ல் இருக்கிறதுனால சில விஷயங்கள் என்னென்னா இப்போ லேவிஷாக போயிடும். அதாவது ஜாலியாக சந்தோஷமாக நிறைய நண்பர்கள், நிறைய ஹாப்பினஸ்ஸான நண்பர்கள்லாம் வந்து உங்களுக்கு இப்போ காண்டாக்ட் ஆவாங்க. எப்போ இந்த புது வருஷத்தில் அவங்க காண்டாக்ட் ஆகிறது வந்து எப்படின்னா உங்களை வந்து குஷிப்படுத்துறதுக்காக அவங்கெல்லாம் வந்து தான் உங்களை கொஞ்சம் டெவலப் பண்ணுவாங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து பேசிக் என்னென்னா 3 கிரகம், அது ஒன்று குரு, ஒன்று சனி, இன்னொன்று வந்து ராகு. இந்த 3 கிரகமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், இந்த புத்தாண்டு பிறக்கிற காலகட்டத்தில் மிக சாதகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குரு இன்னும் சாதகமாகிறது மே மாதம்தான்.
அதாவது மே 1ஆம் தேதி தான் குரு உங்களுக்கு மிக சாதகமாகறான். அந்த மே 1ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு இந்த அடிமைகள், ஆள் அடிமைகள், இந்த உத்தியோகம் பண்ணுறவங்க, உங்க கூட சப்போர்ட் பண்ணுறவங்க, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அப்போ தூக்கமும் நல்லா வரும் அந்த டைமு. அந்த மே 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். மே 1ஆம் தேதினா இப்போ ஜனவரி, அதான் 5 மாதம் இருக்குது. அது நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். இதில் என்னென்னா உங்களுக்கு ராகு கேது 6, 12 இருக்கிறதுனால வேற்று மதத்துக்காரங்களால் உங்களுக்கு யோகங்கள், அவங்க முஸ்லீம் கிறிஸ்டின்னு இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால நிறைய தலை மேலே பாரத்தை நிறைய போட்டுக்கிட்டு சுற்ற வேண்டியதாக இருக்குது. அதாவது ஃப்ரீயாகவே இல்லை. எல்லாம் இப்போ இங்கிட்டு திரும்பினாலும் தலைபாரம், இங்கிட்டு திரும்பினாலும் தலைபாரம். இது வந்து மாற்றவே முடியாது. இது வந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மாற்ற முடியாது. அதனால் ஒன்று. ரெண்டாவது, இந்த புத்தாண்டு பலனில் சிறப்பான பலன் பார்த்திங்கன்னா குரு ஜனவரியில் தனஸ்தானத்துக்கு போகிறது ஒரு சிறப்பு. அடுத்து இந்த மேசராசிக்கு வந்து 6ல் கேது இருக்கிறது ஒரு சிறப்பு. அதாவது கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி இந்த வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக அடைக்கிறது, அது ஒரு பலன். அடுத்து 8ல் புதன் சுக்கிரன் இருக்குது. இது என்னென்னா அதாவது மறைமுக சந்தோஷம், அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது. அது வந்து புதன் சுக்கிரன் வந்து 8ல் இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது. அடுத்து அரசாங்க அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்கள் பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த மே 1ஆம் தேதிக்குள்ளே நடக்கும். அதாவது இந்த புத்தாண்டு பிறந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதாவது மே 1க்கு அப்புறம் கலைத்துறை, ஏன்னா புதன் சுக்கிரன்னு குரு பார்க்கறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்க மிகப்பெரிய முன்னேற்றங்கள் அடைவாங்க. இது அடையிற போது அவங்களுக்கு பொருளாதாரம், அதான் நான் சொன்னேன், மே 1லேருந்து பொருளாதாரம் பயங்கரமாக இருக்கும். அதாவது நினச்ச இடத்துல கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், எங்கேனாலும் பணம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு மே 1லேருந்து இருக்குது. மற்றபடி இந்த மேசராசி அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரக்காரங்களில் ரொம்ப டாப்பில், ஏன்னா மக நட்சத்திரத்தில் அந்த வருஷம் பிறந்ததுனால பரணி வந்து பரமமைத்திர தாரா, அதாவது அதிநட்பாகுது. அப்போ பரணிக்கு நம்பர் 1 ரேங்க்கு. அஸ்வதி வந்து அதே மக நட்சத்திரத்துக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால ஜென்மதாரா, அது கொஞ்சம் கஷ்டப்படும். அடுத்து மகம், சாரி அஸ்வினி, பரணி, கிருத்திகை. கிருத்திகை வந்து பரணிக்கு அடுத்த நட்சத்திரம். அதாவது மகத்துக்கு மகம், பூரம், உத்திரம், அதுவும் கஷ்டப்படும். ஐயோ, அதாவது கிருத்திகையும் அஸ்வினியும் ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப போராடணும், பார்க்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் இந்த ராசி மேசராசிக்கு 5ல் சந்திரன் இருக்கிறதும், 5 குரு பார்த்ததும், ராசி பிறக்கும்போது, அதாவது வருஷம் பிறக்கும்போது பார்த்ததும் இவங்க உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் இவங்க மரியாதை கெடாது, கௌரவம் நல்லாயிருக்கும், புகழ், ஆரோக்கியம், இது புகழ், பூர்வ புண்ணியம், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாமே நல்லாயிருக்கும். இதெல்லாமே மேசராசிக்கு பொதுவான பலன்கள். ஆனால் பரணி நல்லாயிருக்கு. பரணி வந்து ஏன்னா இந்த வருஷம் பிறந்தது மகம், மகத்துக்கு பரணி வந்து பரமமைத்திரதாரா, அதனால் நல்லாயிருக்கு. சரிங்களா? இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு Korakkar channel மூலமாக ஆசீர்வாதம் பண்ணுறேன்.